கோத்தகிரி வட்டார வள மையம் சார்பில் இணைவோம் மகிழ்வோம் நிகழ்ச்சி நீலகிரி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா ஆணைப்படி மாவட்ட ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி உள்ளடக்கிய கல்வி திட்டத்தின் வாயிலாக சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கான ஒட்டுமொத்த வளர்ச்சியினை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு கல்வி, கலை, பண்பாடு மற்றும் விளையாட்டில் சம வாய்ப்பு வழங்குவதன் மூலம் அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சி உறுதி செய்யப்படுகிறது. மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான ஏற்ற சூழலை உறுதிப்படுத்தும் விதமாக சைகை மொழி விழிப்புணர்வு போஸ்டர்கள், ஒற்றுமையை வளர்ப்போம் உறுதிமொழி ஏற்றல், பள்ளி சேர்க்கைக்கான விழிப்புணர்வு பேனர் போன்ற பலவிதமான நிகழ்வுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு அங்கமாக ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி கோத்தகிரி வட்டார வள மையம் சார்பில் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கான ஏதுவான சூழலை ஏற்படுத்துதல் நிகழ்ச்சி கோத்தகிரி அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஓரசோலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன் தலைமையேற்றார். ஓரசோலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி மீனா, ஆசிரியர் பயிற்றுனர் திரு ராஜு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள், மாற்றுத்திறனாளி அல்லாத மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அனைவரும் பல்வேறு குழுவாக பிரித்து படங்களை இணைத்தல், பலூன் உடைத்தல், உருளைக்கிழங்கு சேகரித்தல், நடித்து காட்டுதல், இசை நாற்காலி ஆகிய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள், சிற்றுண்டி, தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அனைத்து மாணவர்களும் மகிழ்வுடன் செயல்பட்டனர். மேலும் இவ்விழாவில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் திருமதி கங்கா பரமேஸ்வரி, சிறப்பு பயிற்றுநர்கள் திரு ரவி, திருமதி மங்களவள்ளி, திருமதி மீனா, இயன்முறை மருத்துவர் திருமதி திவ்யா மற்றும் பகல் நேர பாதுகாப்பு மைய பராமரிப்பாளர் திருமதி பத்மாவதி, உதவியாளர் திருமதி கனகவள்ளி, ஆசிரியர் பயிற்றுனர் ஹரி, ஆசிரியர் ராமலிங்கன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.